நான் ரெண்டுமே ஃபர்ஸ்ட் லாக்டேஷனுங்க. இது உங்களுக்கு ரெண்டாவது லாக்டேஷனா இருக்கும்.
இது
இல்ல ரெண்டு பல்லு தான் போட்டிருக்கு, நாலு பல்லுங்க. நம்ம ஆமா ஆமா ஆமா.
இவ்வளோ பெரிய மாடா இருக்கு, ரெண்டு பல்லு போட்டு.
இது ஒரு இருபது பக்கம் எடுங்கன்னா இது ஒரு பதினேழு லிட்டர் அசால்ட்டா கறக்குங்க. நான் அவர் சொன்னது மாட்டுக்காரர் வந்து செகண்ட் சொன்னாருங்க. நம்ம ஒரு கருத்து கணிப்பு தேர்ட் லாக்டேஷன் கூட இருக்குங்கன்னா, ஆனா கறவைக்கு உண்டான மாடுங்க. இருபது இல்லைங்கண்ணா, இருபத்தஞ்சே விடாம கறக்கும். ஏன்னா நான் மாட்டு இருந்தா மட்டும் தான் சொல்லுவோம்.
நாங்கள் உடுமல்பேட் பக்கங்க, பெதப்பம்பட்டி.
ஓகே.
ஒரு ஒரு மாடு வாங்கலான்ட்டு வந்தேங்க.
ஆ,
அப்புறம் மூணு வாங்கிட்டோம். பார்த்தீங்கன்னா எங்களுது எல்லாமே இந்த மாதிரி பிரீடு தாங்க. ஒரு நேரத்துக்கு பன்னெண்டு லிட்டரு, பதிமூணு லிட்டரு, பத்து லிட்டரு ஒரு நேரத்துக்கு.
ஒரு நேரத்துக்கு.
ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சு லிட்டர், இருபது லிட்டருக்கு
சரி,
ஒரு ஒரு நாளைக்கு இருபதுக்கு மேலே தான் வச்சுருக்கிறாங்க.
மேல,
மினிமம் இருபதுலேருந்து இருபத்தஞ்சு முடி.
Okay okay
sir நாங்கள் கேட்டதுக்கு மேலே அவர் கேட்கலிங்க. நாங்கள் எவ்வளோ கேட்குறோமோ அதே ரேட்டுக்கு ரொம்ப மன திருப்தியாக முடிச்சு தந்தார்.
ஓகே. ஆ, ஸோ உங்கள் விலைக்கு வாங்கி கொடுத்துருக்காருன்றீங்களா?
ஆமாம், அதனால தான் பிரபண்ணை ஃபாலோ பண்ணி வந்திருக்கிறோம்.
ஓகே ஓகேண்ணா. ஆ
பிரபன் அப்படி இல்லை, நம்ம ரேட் என்னன்னு கேட்டு அந்த ரேட்டு பேசி அதிகபட்சம் வேணால் ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் முன்ன பின்ன முடிச்சிடுறாரு.
ஆ
பெரிய வித்தியாசம் இல்லைங்க.
ஸோ அண்ணா வணக்கண்ணா, எந்த ஊரில் வந்திருக்கீங்க?
வணக்கங்க. நாங்கள் உடுமல்பேட் பக்கங்க, பெதப்பம்பட்டி.
ஓகே. இப்போ எத்தனை மாடு எடுத்திருக்கீங்கண்ணா?
நாங்கள் இப்போ ஒரு மூணு எடுத்துருக்குறோங்க.
மூணு எடுத்துருக்கீங்க.
ஆமாங்க.
அண்ணா எப்படி தெரியும்?
அண்ணாவை நாங்கள் யூடியூப்பில் ஃபாலோ பண்ணிங்க.
சிந்தாமணியில பார்த்தோமுங்க.
அப்புறம் சிந்தாமணியில் பார்த்து,
ஆ, ஓகே.
சிந்தாமணியில எங்களுக்கு மாடு எடுத்து கொடுத்தாருங்க.
சிந்தாமணியில் நாங்கள் ஒரு பத்து மாடு எடுத்தோங்க.
ஆ,
அப்புறம் அதுக்கு அடுத்தது திருப்பி ஃபோன் கான்டாக்டில் நிறைய பேசிக்கிறோம், வாங்கிக்கிறோம். இப்போ திருப்பி இங்கே ஒரு மாடு வாங்கலான்ட்டு வந்தேங்க.
ஓகே ஓகே. ஆ
அப்புறம் மூணு வாங்கிட்டோம். இப்போ நெக்ஸ்ட்டு இனி ஒரு நாலு அஞ்சு கேட்டிருக்கிறோம்.
ஆ ஓகே ஓகே.
அடுத்து சந்தை சொல்லிக்கிறாரு. அண்ணனை ஃபாலோ பண்ணி தான் வாங்கிட்டு இருக்காங்க.
நல்லா பெரிய பெரிய மாடு எடுத்துருக்கீங்க இல்லை ஃபார்மா எப்படிங்கண்ணா?
எங்களுது ஃபார்மு தாங்க.
ஃபார்மு தான். நமக்கு வந்து ஃபார்மில் வந்து எவ்வளோ மில்க் கெப்பாசிட்டி ஒரு மாடும்
அதாவது பார்த்தீங்கன்னா எங்களுது எல்லாமே இந்த மாதிரி பிரீடு தாங்க. ஒரு நேரத்துக்கு பன்னெண்டு லிட்டரு, பதிமூணு லிட்டரு, பத்து லிட்டரு ஒரு நேரத்துக்கு.
ஒரு நேரத்துக்கு?
ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சு லிட்டர், இருபது லிட்டருக்கு
சரி,
ஒரு ஒரு நாளைக்கு இருபதுக்கு மேலே தான் வச்சுருக்கிறாங்க.
மேல.
மினிமம் இருபதுலேருந்து இருபத்தஞ்சு முடி.
Okay okay. எத்தனை மாடு வச்சுருக்கீங்க நம்ம ஃபார்மில்?
நாங்கள் மொத்தமாக கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தஞ்சு மாடு வச்சுருக்கிறோங்க.
முப்பது முப்பத்தி அஞ்சு. ஓகே ஓகே.
ம்
இப்போ இது வந்து என்னென்ன கறவையில் கேட்டீங்க, எவ்வளோ எடுத்து கொடுத்துருக்காரு கறவையில்?
நாங்கள் தலையித்து பத்து லிட்ரு வர்ற மாதிரி கேட்டாங்க.
இருபது தலை தலையத்து ஒரு இருபது ஏட்டமுங்க.
ஆ,
அது மாதிரி எடுத்து கொடுத்து கொடுத்துட்டாருங்க.
ஓகே.
அப்புறம் மூணு ரெண்டாம் நேரத்துல ஒரு இருபத்தஞ்சு ஏட்டம் அவர் முப்பதுலேயே எடுத்து கொடுத்துருக்காருங்க.
ஆ, ஓகே ஓகே. நீங்கள் நினைச்ச மாதிரி வந்த மாதிரி வந்த மாதிரி எடுத்து கொடுத்துருக்காரா?
ஆமாங்க, எங்களுக்கு திருப்தியாக எடுத்து கொடுத்துருக்காருங்க.
Okay okay. மனசு பிடிச்ச மாதிரி.
ரொம்ப திருப்தியாகவும் ரேட் வைஸ் நாங்கள் கேட்ட ரேட்டு,
ரொம்ப மனசு பிடிச்சது.
ஆ,
அதாவது நாங்கள் கேட்டதுக்கு மேலே அவர் கேட்கலிங்க. நாங்கள் எவ்வளோ கேட்குறோமோ அதே ரேட்டுக்கு ரொம்ப மன திருப்தியாக முடிச்சு தந்தார்.
ஓகே. ஆ, ஸோ உங்கள் விலைக்கு வாங்கி கொடுத்துருக்காருன்றீங்களா?
ஆமாம், அதனால தான் பிரபண்ணை ஃபாலோ பண்ணி வந்திருக்கிறோம்.
Okay okay.
பிரபன் அப்படி இல்லை, நம்ம ரேட் என்னன்னு கேட்டு அந்த ரேட்டு பேசி அதிகபட்சம் வேணால் ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் முன்ன பின்ன முடிச்சிடுறாரு.
ஆ,
பெரிய வித்தியாசம் இல்லைங்க.
ஸோ உங்களை கேட்டு வியாபாரம் பேசுகிறாங்களா?
ஆமாம்மா, உங்களுக்கு
பொருளுக்காரங்க தான் கேட்கணுங்க.
ஆ ஆ
அப்புறம் மாடு விலை சொல்லுவாங்க.
மொத்தமாக வந்து சபையில் டக்குன்னு முடிக்காம அவங்க ஒன்றரை சொன்னாலும் உங்கள் பட்ஜெட் என்னன்னா உங்கள் நிதானம் என்னன்னு கேட்டு, நாங்கள் ஒரு ரூபா சொன்னாலும் அந்த ஒரு ரூபாயிலேயே கேட்டு ரெண்டு சைடும் காம்ப்ரமைஸ் பண்ணி தான் முடிச்சு தர்றாரு.
ம் ஆ ஆ ஆ ஓகே ஓகேண்ணா.
அதனால
இப்போ மாடு செலக்ட் பண்ணீங்கன்னா அவர் செலக்ட் பண்ணாங்களா இல்லை நீங்கள் செலக்ட் பண்ணீங்களா எப்படின்னா?
இல்லைங்க, எங்களுக்கு கொஞ்சம் அனுபவம் இருக்கு.
ஆ
அதனால அண்ணா கூப்பிட்டு போய் காட்டினார், வெரைட்டிஸ் காட்டினாரு. அதில் எங்களுக்கு பிடிச்சதை செலக்ட் பண்ணி கொடுத்தோம், பேசி முடிச்சு கொடுத்துட்டாரு.
ஆ ஆ ஸோ அவர் காட்டினா நீங்கள் சார் அது ஓகே சொன்னீங்க, பேசிட்டாரு.
ஆமாம் ஆமாம்.
ஓகே ஓகே ஓகேண்ணா. உங்கள் பேர்ண்ணா?
என் பேர் வெங்கடேஷுங்க.
ஓகே ஓகே. உங்கள் பேர்ண்ணா?
சிவகுமாருங்க.
சிவகுமார். மூணு பேர் வந்தீங்களா?
ஆமாம்,
ஆமாங்க.
உங்கள் பேர்ண்ணா?
குமார்.
குமார். ஓகே.
மூணு பேரும் பண்ணதாங்க. மூ மூணு சேர்ந்து தான் பண்ணுறோம்.
மூணு பேரும் சேர்ந்து பண்ணிட்டு இருக்கீங்களா? எப்படி என்ன ஃபார்ம் வச்சிருக்கீங்க? நமக்கு லாபம் இருக்கா இல்லை புதுசாக ஸ்டார்ட் பண்ணீங்களா ஏற்கனவே பண்ணியிருந்தீங்களா?
இல்லைங்க, நாங்கள் பரம்பரையாக வச்சுக்கிறது இந்த, நாங்கள் இப்போ வந்து கொஞ்சம் எக்ஸ்டர்னாக பண்ணிகிட்ருக்கோம்.
ஆ ஓகே ஓகே. இருபது டு இருபத்தஞ்சு வரைக்கும் இருக்குது ஒரு மாடு.
ஆமாம் ஆமாம்.
ஓகே ஓகே.
இருபது கீழே இல்லைங்க.
இருபது கிலோ.
இருபது கீழே இருந்தா கட்டாதுங்க.
இருபது கீழே வந்தால் ஃபார்ம் ரன் பண்ண முடியாது.
ஆ ஆ ஓகே ஓகே.
நாங்கள் ஒரு நேரத்துக்கு பதினேழு லிட்ரு கறக்கிற மாடெல்லாம் வச்சுருக்கிறோம். ஒரு
எல்லாமே வச்சு.
ஹைடெக் ஃபார்ம் வந்தால் இப்போலாம் இருபத்தஞ்சு கிராஸ் ஆயிடுச்சுங்க.
நேரத்துக்கு பதினாறு பதினேழு.
ஆ ஓகே ஓகே. நான் அப்படி என்ன குடிக்கிறீங்க நமக்கு தீவனம்னா?
என்ன தீவனம் எங்களுது ஃபீடு, மக்காணி மாவு, தவிடு, பருத்தி கொட்டை, அப்புறம் பச்சை மேவு வந்து நேப்பியரு ப்ளஸ் மக்காணி அடவயிர் போடுவோம்.
ம் ம் ஓகே ஓகே ஓகே. ஆ Okay okay.
அப்புறம் வக்கிப்பில் இருக்குது, வர மக்காணி தட்டு இருக்குது.
ஆ இப்போ நம்ம இவ்வளோ பெரிய மாடு இருக்குன்னா எல்லாம் கூலிங்கில் மெயின்டைன் பண்ணுவீங்களா எப்படிண்ணா?
ஃபுல்ஃபில்லாக கொடுப்போங்க அதெல்லாம். இல்லை இல்லைங்க, எங்களுது வந்து தோப்புங்க ஃபுல்லாக, தோப்புக்குள்ளே பகல் ஃபுல்லாக தோப்புக்குள்ளே இருக்கும்.
ம் ஓகே
நைட்டு வந்து செட்டுக்கு வந்துடும்,
ஓகே. உங்கள் ஏரியாவுக்கு எல்லா மாடும் செட் ஆகிடுது அண்ணா?
செட் ஆகிக்கும்.
செட் ஆகிடுது. ஓகே ஓகே அண்ணா.
நியர்லி கேரளா கிளைமேட் வைங்க.
ஆ ஓகே ஓகே அண்ணா. எவ்வளோ நேரத்துக்குலாம் வந்தீங்கண்ணா அந்த சந்தைக்கு?
நாங்கள் அங்கே நைட்டு ஒரு டுவெல் தேர்ட்டிக்கு கிளம்புனோங்க.
ஆ
Twelve thirty one o'clock கிளம்புனோம்.
ம்
இங்கே அண்ணன் ஒரு ஃபோர் ஓ கிளாக் வர சொன்னார், வந்துட்டோங்க.
ஃபோர் ஓ கிளாக் வந்துட்டீங்க. ஓகே.
அவன் நேற்றே பேசிட்டோம், ஃபோர் ஓ கிளாக் வர சொன்னார், வந்துட்டோம்.
ஆ ஸோ உங்கள் அனுபவத்துக்கு எப்படி எடுத்து கொடுக்குறாருண்ணா? நிறைய மாடு வாங்கியிருப்பீங்க, நிறைய பேருக்கு வாங்கியிருப்பீங்க, எப்படி எடுத்து கொடுக்குறாரு?
இல்லைங்க, எங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுங்க அவரை.
ஆ
அதனால தான் நாங்களே ஃபா ஃபாலோ பண்ணி ஃபோன் பண்ணி பேசி நாங்கள் கேட்ட விலைக்கு முடிச்சு தர்றாருங்கன்னு வைங்களேன்.
ஆ ஓகே ஓகேண்ணா. ஓகே ஓகேண்ணா.
ஆ
சரி சரி. இப்போ வந்து எல்லாமே அந்த ஹெச்ஆர் தான் வச்சிருக்கீங்களா? நம்ம ரேட் வைஸ்க்கெல்லாம் என்ன பண்ணுறீங்கண்ணா? மாடு
இல்லைங்க,
இதுலயே வருதுங்க ஃபேட்டஸ்.
இதுலேயே வருது, நிறைய பேர் இதில் வரதில்லன்றாங்க.
வருதுங்க வருது. இதுலேயே
மிக்சிங் இருக்குல்லங்க, வத்தக்கறவை இளங்கறவை எல்லாமே மிக்ஸ் பண்ணா வரும்.
பரு பருத்தி கொட்டை போட்டால் ஃபேட்டஸ்.
ஆ நம்ம ஜெர்சி யாருமே எதுவுமே கல கலக்கலையா?
ஒரே இளங்கறவையாவே இருந்தா வராது. ஜெர்சி இருக்குதுங்க, ஒன்று ரெண்டு இருக்குது.
ஆ ஒன்று ரெண்டு.
ஜெர்சி ரெண்டு இருக்குதுங்க.
ஓகே.
எங்களுக்கு என்னென்னா செனை நாலு மாதம் அஞ்சு மாதம் ஆனது.
ம்
அப்புறம் மாமா சொன்ன
முப்பத்தஞ்சுனா முப்பத்தஞ்சுக்கு இளங்கறவையா இருக்காது இல்லைங்க, பத்து கறவை இருக்கு, பத்தெண்ணம் பத்து பாஞ்சு எண்ணம் அது அரைவாசி இது அரைவாசி இருக்கு.
ஆ ஓகே ஓகே.
அதனால ஃபேட்டஸ் என்எஃப் வந்துடுது வந்துடுது.
ஸோ நம்ம ரேட் வைஸ் வந்துடுதுன்றீங்களா? ஓகே ஓகேண்ணா. இப்போ வண்டிகள்லாம்ண்ணா
அது அண்ணன் தான் அரேஞ்ச் பண்ணி ம்
இல்லை இவரே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காரு. ஓகே ஓகேண்ணா. ஸோ நம்பி வரலாமா?
உறுதியாக நம்பி வரலாங்க.
நம்பி வரலாங்க.
நாங்கள் நிறைய ரெஃபர் பண்ணிக்கிறோம். நாங்கள் இன்னும் அடுத்த ஒரு நாலு மாடு வேணும், அதுக்கு சொல்லிக்கிறோம்.
ஆ ஆ
அடுத்து சந்தை சொல்லிக்கிறாரு, அங்கே வரப்போகிறோம்.
ஓகே ஓகே.
ப்ளஸ் எங்கள் ஃப்ரெண்ட்ஸு எல்லாம் ஃபார்ம்ஸ் வச்சுக்கிறாங்க, அவர்கிட்டையும் இவரத்தை ரெஃபர் பண்ணிக்கிறோம்.
ஆ ஓகே ஓகேண்ணா. தேங்க்யூண்ணா.
Thank you thank you thank you.
அண்ணா இது வந்து பார்த்துக்கோங்க.
சரி.
நான் வணக்கண்ணா.
ஆ வணக்கம் சக்தி.
இன்னைக்கு வந்து எத்தனை மாடு எடுத்திருக்கீங்க?
இன்னைக்கு ஒரு மூணு மாடு எடுத்திருக்கேன்னா மீதி மாடு எடுத்திருக்கோம். இது ஃபர்ஸ்ட் மூணு மாடு எடுத்திருக்க வேலைக்கு அமுச்சு விட்டுறலான்னு.
ஆ எந்த சந்தையில் எடுத்திருக்கோண்ணா?
இது ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையம் மாட்டு சந்தைங்க.
ஓகே ஓகேண்ணா. எந்த ஊர்லேருந்து வந்திருக்காங்க?
இவங்க உடுமலைப்பேட்டிலேருந்து வந்திருக்கேன். ஆமாம் ஆமாங்க.
உடுமலைப்பேட்டை. Okay okay. என்னென்ன பல்லு எடுத்திருக்கீங்கண்ணா?
நான் ரெண்டுமே ஃபர்ஸ்ட் லாக்டேஷனுங்க. இது உங்களுக்கு ரெண்டாவது லாக்டேஷனாக இருக்கும்.
இது இது ரெண்டும் ஃபஸ்ட்டா?
ஆமாம், ஃபர்ஸ்ட் லாக்டேஷன். இது நாலு பல்லுங்க.
ஆ
இது உங்களுக்கு நாலு பல்லுலேருந்து ஒரு பல்லு முளைச்சி வருதுங்கண்ணா. ஆறு பல்லு ஒன்றும் சேரலைங்க.
ஓகே
இது அஞ்சு பல்லு போட்டிருக்குது. இது நாலு பல்லு, இது நாலு பல்லுங்க.
ஓகே.
அது உங்களுக்கு ஆறு பல்லுலேருந்து கடை முளைச்சி வருதுங்க.
இந்த வாரம் எப்படி இருக்குண்ணா விலைங்க?
விலைக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நம்ம என்ன பண்ணி இருந்துச்சு இருந்தாலும் நம்ம அனுசரித்து வாங்கியிருக்கிறோங்கண்ணா.
ஆ போன வாரம் முன்ன போன இருந்துச்சு மாடு, இந்த வாரம் எப்படி இருக்குண்ணா மாடுங்க வந்துருச்சு?
இந்த வாரம் கொஞ்சம் மாடு வரத்து கம்மி தானுங்கண்ணா.
ஆ
மாடு இருக்குதுங்கண்ணா, கொஞ்சம் நல்ல மாடு கம்மியாக தான் இருந்துச்சுங்க. இருந்தாலும் நம்ம விலைக்கு பார்த்து கொஞ்சம் அனுசரித்து வாங்கியிருக்கிறோங்கண்ணா.
ஓகே. இதெல்லாம் ஃபார்முக்கு எப்படிண்ணா இதெல்லாம்?
எல்லாமே ஃபார்முக்கு தானே. ஃபார்முக்கு மட்டும் இந்த மாதிரி டைப் எடுக்க முடியுங்க.
நல்லா பெரிய பெரிய மாடு எடுத்துருக்கீங்க.
பெரிய மாடு தானே, அவங்க ஆல்ரெடி அனுபவத்தில் இருக்காங்க.
ஆ ஆ
அதனால தான் இந்த மாதிரி மாடெல்லாம் நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்ததுங்கண்ணா. ஒரு புதுசாக வரவங்களுக்கு நான் ரெஃபர் பண்ண மாட்டேன்.
ஓகே.
ஃபார்மர்களுக்கு அவங்களுக்கு எல்லாமே தெரியும், அது முறை எல்லாமே தெரியும். அதனால நான் கொஞ்சம் ரெஃபர் பண்ணி கொடுத்துருக்கேன்.
இல்லை எவ்வளோ நேரத்துக்குலாம் வந்தீங்கண்ணா சந்தைக்கு?
சந்தைக்கு நம்ம ஒரு மூணு மணிக்கு தான் வருங்க எப்பவுமே. ஆ மூணு மணிலேருந்து வரும்.
மூணு மணிக்கெல்லாம் வந்துடுவீங்க. ஸோ சொல்லப்போனால் ஆறரை தான் ஆகுது எடுத்துகிட்டு இருக்கீங்க மாடு.
ஆ ஆறரைக்கு எடுத்துட்டேங்க, அவ்வளோதான். நல்ல மாடாக இருந்தால் எடுத்துட வேண்டியதானுங்க.
ஓகே ஓகே ஓகே. இல்லை நல்ல மாடு வரணும்னா எவ்வளோ நேரத்துக்கு வரணும்ண்ணா?
ஒரு மூணு மணிலேருந்தே வரலாண்ணா. ஆ மூணு மணிலேருந்தே வரலாம்.
மூணு மணிலேருந்து வந்துடலாம். ஏன்னா ஒரு சில மார்க்கெட் ஆறரைக்கு தான் ஸ்டார்ட் ஆகும்.
இல்லை இங்கே ஒரு மூணு மணிலேருந்து ஸ்டார்ட் ஆகுங்கண்ணா. மூணு மணிலேருந்து வரலாம்.
ஆ ஓகே.
நமக்கு ஒன்றும் டார்கெட் இல்லை இல்லைங்க. எது நல்ல மாடா நமக்கு தேவையானது எதாவது எடுத்துக்கலாம்.
அப்படி இல்லை நமக்கு காலையிலே சீக்கிரமாக வந்து நமக்கு நல்ல மாடை கிடைக்குன்றதான் நிறைய பேர் வாங்க மாட்டாங்க.
ஆ அப்படி கிடைக்கும். இப்போ நல்ல மாடா நம்ம திட்டில் இருக்குன்னா அவங்க பார்ப்பாங்க, ஒரு அரை மணி நேரம் பார்ப்பாங்க, இல்லை வேற ஒருத்தர் வாங்கிட்டு போவாங்க.
ஆ
அந்த மாதிரிங்க.
ஓகே ஓகேண்ணா. இந்த சந்தை வந்து என்னைக்கு நடைபெறும்ண்ணா?
இது சந்தை வந்து வாரானா வியாழக்கிழமை காலையில ஒரு மூணு மணிலேருந்து ஒரு ஒன்பது மணி வரைக்கும் நடக்குங்கண்ணா. ஒரு ஆறு மணிக்குள்ள வந்து நல்லா இருக்குங்க.
ஓகே ஓகே ஓகேண்ணா.
ரெண்டுமே சிந்தாமணி குட்டிங்க. இது உங்களுக்கு சிந்தாமணி மாடு தாங்க.
ஓகே ஓகே ஓகே. போன வாரம் கொஞ்சம் மீடியம் சைஸாக எடுத்தோம்.
இந்த வாரம் எல்லாமே பெரிய மாடுங்க.
ஓகே ஓகேண்ணா. இது வந்து ஃபார்ம் டைப் மட்டும் தான் எடுத்துருக்கீங்களாண்ணா?
எல்லாமே ஃபார்ம் டைப்புங்கண்ணா.
ஆ
இது பல்லு பாருங்க. இது பல்லு நாலே பல்லுங்க. பல்லு ரெண்டு பல்லு தான் போட்டிருக்கு, நாலு பல்லுங்க. நம்ம ஆமா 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 ஃபர்ஸ்ட் லாக்டேஷன் போட போகுது.
இவ்வளோ பெரிய மாடாக இருக்குது, ரெண்டு பல்லு போட்டு இப்போ நாலு பல்லு இப்போ போட போகுது.
நம்ம எப்பவுமே வீடியோவிலே லைவா பல்லு பிடிச்சி காட்டுவோம். லாக்டேஷன் மட்டும் சொல்ல மாட்டோம்.
ஓகே ஓகே ஓகேண்ணா.
இது நல்லா பிரீடு வயசான மாடு, மூஞ்சில சிட்டிங்க. இது நல்ல மாடு, நல்ல மாடு அகல கட்டுங்கன்னா ஃபர்ஸ்ட் லாக்டேஷன். இது ஆக்சுவலி சொல்ல போனா கண்ணுக்குட்டி தானுங்கண்ணா. இது ஒரு ரெண்டரை வயசு கண்ணுக்குட்டி இருக்குங்க.
கண்ணு பார்க்கறதுக்கு நம்மளுக்கு வந்து ஃபர்ஸ்ட் இது மாதிரி தெரிய மாட்டேங்குது, அவ்வளோ பெரிய மாடாக இருக்குது.
ஃபர்ஸ்ட் இது மாதிரி தெரியல, அந்த அளவுக்கு ஊட்டமா வளர்த்திருப்பாங்கண்ணா.
ஆ
நல்ல பிரீடா இருந்து மட்டும் தான் இந்த மாதிரி வளர்ந்து வருங்க. இது முறையா பராமரிச்சிருப்பாங்க.
இன்னும் இன்னும் எவ்வளோ நாள் ஆகணும்?
ஏன்னா இது உங்களுக்கு இன்னும் ஒரு நல்லா அப்படி மடி வச்ச மாதிரி தெரியுங்கண்ணா. இன்னும் ஒரு பத்து நாள் டைம் இருக்குதுங்கண்ணா.
இன்னும் பத்து நாள் ஆயிடுமா?
பத்து பதினாலு நாள் டைம் இருக்குதுண்ணா. மொத கண்ணை எப்பவுமே மடி வைக்கிற மாதிரி காட்டுங்க, ஆனால் குட்டி போடாதீங்க. ஒரு பத்து பதினாலு நாள் கழிச்சு தான் போடுங்க. நல்லா காம் பாருங்க, அரடி அரடி கேப்பு, நல்லா வால் இறக்குங்க.
ஓகே ஓகேண்ணா.
பாயிண்ட் எப்பவுமே இதுல இருந்து இறங்கி வருங்க. அப்பதான் நல்லா ஒரு கரவத்தன்மையான மாடுங்க.
இன்னும் வைக்குமா மாடி?
மடி வைக்கிங்க. உங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் லாக்டேஷனுக்கு எவ்வளவு குணமா இருக்குது பாருங்க.
ஆ இதெல்லாம் எப்படி கறக்கணும் ஃபர்ஸ்ட் இதுக்கு?
பிரீடு வைஸ்க்கு நல்ல குணமா தான் வருங்க. நான் ஃபர்ஸ்ட் இதுக்கு ஒரு இருபது எதிர்பார்க்கலாங்கண்ணா. ஒன்று ரெண்டு கூட குறையுங்கண்ணா. ஆனால் அவனை ஏமாத்தாது. ஒரு பதினேழு லிட்டர் அசால்ட்டா கறக்கலாங்க.
பதினேழு வரைக்கும் கறக்குன்றீங்க.
பதினேழு லிட்டர் அசால்ட்டா கறக்கலாம். இருபது கறக்கிற கெப்பாசிட்டி இருக்குதுங்க. நல்லா பராமரிச்சு இருபது கறந்துடலாங்க. இல்லைன்னா ஒரு பதினேழு லிட்டர் அசால்ட்டா கறக்குங்கண்ணா. அடுத்த கண்ணுக்குலாம் மாடு ஒன்று இன்க்ரீஸ் ஆயிருங்க.
அடுத்த கணக்கு பெரிய மாடாவே ஆகிடும் போல.
பெரிய மாடு வரும். இது ஆக்சுவலி சொன்னோம்னா கண்ணுக்குட்டி தானேங்கண்ணா.
ஆ
இது ஒரு ரெண்டரை வயசு கண்ணுக்குட்டி தானே. நல்லா மடி பாருங்க. இந்த மாதிரி வட்ட டேப்பில் வரணுங்க. அது நல்லா கறவைகளுக்கு உண்டான மடி. எப்பயும் நம்ம எடுக்கிற மாதிரிலாம் முட்டி கீழே எடுக்க மாட்டோம். முட்டிக்கு மேலதான் நல்லா வட்ட ஷேப்ல வரணுங்க.
ஓகே
நல்லா வா இந்த இடத்துல வந்து அகலக்கட்டை இருக்கணுங்க.
இதெல்லாம் சுழி இல்லைன்னா
சுழியை பார்த்துருக்கேன், கரெக்டான சுழி தானே. சுழி பார்க்க சொன்னாங்க, அதான் கரெக்டான சுழி.
சங்கர் சுழி தான்.
இங்க ஒரு சுழி கரெக்டான, இங்க ஒரு சுழிங்க.
Okay okay.
எப்பவுமே இந்த பேஸ் வந்து அகலமா இருக்கிற மாடு தான் லைஃப் டைம் இருக்கும். ஒரு நாலஞ்சு கண்ணுக்கு வைக்க முடியுங்க. இங்க நல்லா மாடு விரிஞ்சு இந்த இடத்துல குறுங்கிருச்சுன்னா ஒரு ரெண்டு கண்ணுக்கு தான் நம்மளால அதை பார்க்க முடியுங்க.
ஆ
இதனால அகலமா இருக்கனால இங்க நாலு கண்ணுக்கு வச்சுக்கலாங்க.
இப்போ இங்கே வந்து ஒரு தீவனம் கொடுத்துருப்பாங்க, அது நம்ம ஏரியாவுக்கு செட் ஆயிடுமா எப்படின்னா?
இந்த பிரீடு வைஸ் மாடு மாத்திக்கலாங்கண்ணா. மாட்டுக்கு இதுதான் தீவனம் இல்லைங்க.
ஆ
மனுஷன் சாப்பிட்றது வேஸ்ட் எல்லாம் மாட்டுக்கு போடலாங்கண்ணா. நம்ம அரிசி எடுத்துக்கலாம், தவிடு போட்டுக்கலாம்.
ஆ
நம்ம கடலக்கோட்டை எண்ணெய் எடுத்துக்கலாம், அது கடலக்கோட்டை புண்ணாக்கு போட்டுக்கலாம். நம்ம கோதுமைல கோதுமை எடுத்துக்கிறோம், அது வேஸ்ட் போகிறோம். அதனால ஒவ்வொரு ஏரியாவுக்கு ஒவ்வொரு மாதிரி ஃபீட் இருக்கும்.
நம்ம கண்ணு போகிற வரைக்கும் நம்ம ஏரியாவுக்கு செட் ஆகிடுமா?
ஒன்றும் தப்பு இல்லை. பிரீடு வைஸ் மாதிரிலாம் சாப்பிட்டுங்கண்ணா. இங்க இருந்தாலும் கேட்டு சொல்லிக்கலாங்கன்னா அங்கே போய் மாற்றிக்கலாம், கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லைங்க.
ஓகே ஓகேண்ணா.
கொஞ்சம் நாட்டு சக்கரை போட்டு இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம்.
என்ன ப்ரீட்ண்ணா வருது இது?
இது ஹெச்எஃப்ல ஃபயர் டைப்புங்க.
ஹெச்எஃப்ல ஃபயர்.
ஃபயர் டைப்புங்க.
ஓகே ஓகேண்ணா. வெயில் கொஞ்சம் தாங்குமா எப்படிண்ணா இது?
வெயிலுக்கு நல்லா தாங்கண்ணா. மழைக்கு ஃபேட் எக்ஸ்டனபிளாக வருங்க.
ஆ
வெயிலுக்கு நல்லா தாங்க. இங்க இருக்கிற மாடெல்லாம் நல்லா வெயிலுக்கு அடாப்ஷன் மாடுதுண்ணா. இங்கே கண்ணுக்குட்டி வந்து வளர்த்துனது தானேங்க.
ஓகே ஓகேண்ணா.
பிரீடு சிந்தாமணி கண்ணுக்குட்டிங்க.
ஆ
ஆனால் இங்க ஏரியாவுக்கு அடாப்ஷன் ஆகி வந்ததுங்க.
இந்த மாடுண்ணா?
இந்த மாதிரி உங்களுக்கு நல்ல இது இதுவும் பெரிய மாடுங்கண்ணா. இந்த மாடோட இது நல்லா பெரிய டைப் மாடா இருக்குது.
ஆ
இது ஹெச்எஃப்ல டீசல் டைப் வரும். உங்களுக்கு பார்த்தோன்னா இது பல்லு நாலே பல்லு தான் இதுவும் போட்டுருக்கு.
ஆ
பல்லு பிடிச்சி காட்டுறேங்க. இது பாருங்க, நல்லா ரோஸ் மடிங்க, நல்லா காம் கட்டு பாருங்க. அரடி அரடி கேப் இருக்குது. இது ஃபர்ஸ்ட் லாக்டேஷன் தாங்க.
ஆ சொரவு ஏரியா.
இது கொஞ்சம் சொரவு ஏறி வருங்க. சொரவு ஏறி வந்து அடங்குங்க. ஒரு பதினஞ்சு நாள் சொரவேறி வந்து அடங்கு. அது ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிருக்கும், ஒன்றும் தப்பு இல்லைங்க. அதுக்கு மேலே ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு நம்ம சொரவு குறையில ஒரு கால்சியம் கொடுக்கலாங்க, அது குறைஞ்சிரும்.
ஆ மேக்ஸிமம் ஃபஸ்ட் ஈத்து ரெண்டாவது ஈத்து சொரவு வந்துடும்.
நீங்கள் தண்ணி அடிச்சு விட்டே அது ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிரும், ஒன்றும் தப்பு இல்லை.
ஓகே ஓகேண்ணா.
நம்ம வந்து மேஸ்டிஸ் பிரச்சனை எடுக்க மாட்டோம்.
இது என்ன ப்ரீட்ண்ணா வரும்?
இது சொரவு தானே, நீர் கோத்துருக்கு, ஒன்றும் தப்பு இல்லை.
ஆ ஓகே ஓகேண்ணா.
இது உங்களுக்கு ஹெச்எஃப்ல டீசல் டைப் வரும். இது நல்லா மூஞ்சி சிட்டிங்க. இது நல்லா சுழி சுத்தமாக இருக்குது. பல்லு பிடிச்சி பாட்டுருவாங்க.
மாடு அகலத்துலையும் இருக்குண்ணா.
ஆமாம், மாடு அகலத்துல எப்பயுமே நான் பல்லு லைவாக தான் கட்டுவோம். இங்கே பாருங்க, நாலு பல்லு.
நாலு பல்லு.
ஆமாம், இங்கே பாரு பிஞ்சு பல்லு இருக்குங்களா?
ஓகே ஓகே.
அந்த சைடும் பிஞ்சு பல்லு ரெண்டு இருக்குதுங்களா?
ஆ ஓகே ஓகேண்ணா.
அதான் இது மாதிரி நல்லா அகலக்கட்டான மாடு. அடுத்த கணக்குல மாடு இன்க்ரீஸ் ஆயிடுங்க.
ஆ
இது பாசுனா இது ஃபர்ஸ்ட் லாக்டேஷன் தாங்க. இது முத கண்ணுங்க.
ஓகே ஓகே.
ஆனா மாடு பார்த்தோன்னா மூணா நேத்து மாடு மாதிரி நல்லா உருவத்துல இருக்குதுங்க. இது ரெண்டு பொருளை வந்து என்னைக்குமே வீண் போகாதுங்கண்ணா.
அதான் அதான்.
இன்னும் ரெண்டு மூணு கண்ணு வச்சு பார்த்தாலும் மாடு வந்து இன்க்ரீஸ் ஆகாத வைக்கும் போது டவுனா வைக்காதுங்க.
ஓகே. ஆ
இப்பதான் இதோடைய ஃபர்ஸ்ட் கண்ணு. ஒரு மாடு பத்து கண்ணு போடுங்க. இதான் முத கண்ணு போடுது. நல்லா அகலத்துல பாருங்க, ஒரு குணம் கூட அப்புறம் அருமையா இருக்குது பாருங்க.
இப்போ நம்ம வந்து ஃபார்ம் டைப்புக்கு எடுத்தோம்னா எத்தனை எத்தனை ஏற்றுக்கு ஓகேவா?
ஃபர்ஸ்ட் செகண்ட் ரெஃபர் பண்ணலாம்னா ஃபர்ஸ்ட் செகண்ட் ரெஃபர் பண்ணலாம்.
ஃபஸ்ட்டு
நல்ல அனுபவத்துல இருந்தா தேடு போலாங்க. ஏன் தேடு வேணான்றா அந்த கால்சியம் பிரச்சனை வருங்க. அதனால தான் தேடு வேணான்றங்க.
ஆ
ஃபர்ஸ்ட் செகண்டுக்கு எப்பவுமே கால்சியம் பிரச்சனை வராதுங்க.
ஓகே.
கால்சியம் பிரச்சனை நம்ம முறையா பராமரிச்சா ஒன்றும் தப்பு இல்லைங்கண்ணா.
ஆ
ஒரு தேர்ட் லாக்டேஷனுக்கு மேலே போனால் தான் கால்சியம் பிரச்சனை வரும்.
ஓகே.
கால்சியம் நம்ம எப்படி பாக்குறதுன்னா கரெக்டாக வந்து கண்ணு போட்டு ஒரு கண்ணுக்குட்டி குடிக்க வச்சிருந்தேங்க. அது முறையாக பால் கறந்துடணும். ஒவ்வொரு காம்புலையும் ஒரு ஒரு கால் லிட்டரு இல்லை ஒரு நூற்றம்பது மில்லி ஒவ்வொரு காம்புலையும் விட்டுருங்க, நாலு காம்புல.
ஆ
அதே மாதிரி எனக்கு ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் பார்க்கணும். முறையாக ஐவியில் கால்சியம் கொடுக்கணும். ஐவியில் கால்சியம் கொடுக்கணும். அது கொடுத்தா மட்டும் தான் ரெடி ஆகும். ஐவியில் கால்சியம் ரெண்டு வகையான கால்சியம் இருக்குதுங்க. ஒன்று கேலிப்ரோ ஒன்று இருக்குது, மைஃபேக்ஸ் ஒன்று இருக்குது.
ஆ
அந்த மாட்டுக்கு என்ன தேவை அது மாதிரி கொடுக்கணும். ஆனால் ஃபர்ஸ்ட் செகண்டுக்கு அந்த மாதிரி பிரச்சனை வராதுங்க.
ஓகே
தேடுக்கும் ஒரு சில மாட்டுக்கு வராதுங்க. தேடுக்கு மேல போறப்பதான் கால்சியம் பிரச்சனை வரும்.
ஓகே ஓகே
ஏன்னா அவங்களுக்கு முறையா பராமரிக்க தெரியலனா கால்சியம் பிரச்சனை வந்துச்சுன்னா மாடு போய் படுத்துக்கும்.
ம்
அவங்க மாடு படுத்துக்குச்சு, எதனால படுத்துக்குச்சு, ஜீரண கோளாறுல படுத்துக்குச்சு, இல்லை கால்சியம் பிரச்சனை படுத்துக்குச்சு, இல்லை காய்ச்சலால படுத்துக்குச்சுன்னா அவங்க கன்ஃபியூஷன் வராங்க. அதனால அனுபவத்தில் இருக்கிறவங்க மட்டும் நான் தேடு ரெஃபர் பண்ணி கொடுப்பேன்.
ஓகே ஓகே. எவ்வளோ கறக்கணும் இதெல்லாம்?
இவங்க அனுபவம் இருக்கு. அதனால என்ன ஃபர்ஸ்ட் ரெண்டுமே ஃபர்ஸ்ட் லாக்டேஷன்.
ஃபர்ஸ்ட் லட்சம் எவ்வளோ எவ்வளோ கறக்கணும்?
நான் இது ஒரு இருபது பக்கம் எடுங்கன்னா இது ஒரு பதினேழு லிட்டர் அசால்ட்டா கறக்குங்க.
பதினேழு.
ஆமா ஆமா, நம்ம இது இவ்வளவு பெரிய மாட்டுக்கு நம்ம இருபத்தஞ்சுல சொல்ல மாட்டேங்க.
ஆ
இருபது லிட்டர் கறக்கிற கெப்பாசிட்டி இருக்கு, பதினேழு லிட்டர் அசால்ட்டா கறக்குங்க. இது ஹெச்எஃப்ல கொஞ்சம் ஜெர்சி மிக்சிங்க, பியூர் ஹெச்எஃப் தாங்க.
ஓகே ஓகேண்ணா.
ஆனா ஒரு கொஞ்சோண்டு ஜெர்சி மிக்சிங்க, அதனால தான் இந்த இடத்துல பள்ளம் வரும். இது வந்து பிரீடு வைஸான மாடு தான், ஒன்றும் தப்பு இல்லைங்கண்ணா.
ஆ
இது ஒரு தேர்ட்டி லிட்டர்ஸ் கறக்குங்கண்ணா, முப்பது லிட்டர் அசால்ட்டா கறக்குங்கண்ணா. ஆனா நாம சொல்லி கொடுக்குறது ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் தான் சொல்லி கொடுக்குறோம். ஏன்னா நீங்க இருபதுல இருபத்தஞ்சு லிட்டர் கறக்குன்னா இது உங்களுக்கு செகண்ட் லாக்டேஷன், தேர்டா கூட இருக்கலாங்க, ஒன்றும் தப்பு இல்லைங்கண்ணா. பல்லு ஆறு பல்லுல இருந்து முளைச்சி வருது.
ஆ
நான் அவர் சொன்னது மாட்டுக்காரர் வந்து செகண்ட் சொன்னாருங்க. நம்ம ஒரு கருத்து கணிப்பு தேர்ட் லாக்டேஷன் கூட இருக்குங்கன்னா, ஆனா கறவைக்கு உண்டான மாடுங்க. இந்த மாடெல்லாம் நம்ம இந்த கறவையில முதல்ல எடுத்துடலாங்க.
ஓகே. இருபது விடாம கறக்குமாண்ணா?
இருபது இல்லைங்கண்ணா, இருபத்தஞ்சே விடாம கறக்கும். ஏன்னா நான் மாட்டு இருந்தா மட்டும் தான் சொல்லுவோம்.
ஆ நல்லா மாடு பெரிய மாடா இருக்கு, மடியும் நல்லா வச்சிருக்கு.
இருபத்தஞ்சுல அசால்ட்டா பராமரிச்சா கறக்குங்க. ஆமா ஆமா, இந்த மாதிரி மாடு எடுக்கிற நம்ம கால்சியம் கரெக்டா மெயின்டைன் பண்ணுங்க.
ஆ
இல்லை இந்த மாடு மாடை நான் ரெஃபர் பண்ண மாட்டேன். ஏன்னா ஃபார்ம் டைப்ல பெரிய உருவமான மாடு, கால்சியம் பிரச்சனை வந்தாலும் நம்ம பார்த்து அது பராமரிச்சுக்கணுங்க.
ஓகே ஓகே. ஆ
அதனால தான் அவங்களுக்கெல்லாம் அனுபவம் இருக்கிற வரைக்கும் தான் கரெக்டாக எடுத்து கொடுத்துருக்கேன். இதை
ஆ.
பாத்துக்கோங்க.
ஆ. சரி.
காம்படிச்சா தொடச்சு விட்டுருணுங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா.
நல்ல மாடு உருவத்திலான மாடுனா இந்த மாடு இவ்வளவுதான் பிக்சடுன்னு இது வரைக்கும் யாரும் சொன்னதே இல்லை.
ஆ
ஆனா இது எழுபத்தஞ்சு சொல்றேன்னா, எண்பத்தஞ்சு சொல்றேன்னா, ஒன்னு அஞ்சு சொல்றேன்னா, ஒன்னு இருபது சொல்றேன்னு சொல்றாங்க.
ஆ
ஆனா முடிஞ்ச விலை யாரும் வீடியோல சொல்றது இல்லையே.
எதனால நான் ஃபிக்ஸாக சொல்ல மாட்டேன், என்ன ரீசன்?
பிக்சடா சொல்றதெல்லாம் இந்த மாடு கொடுத்துருப்பாங்க.
ஆ ஓகே.
அந்த மாட்டுக்காரர் அங்க இருப்பாரு. நம்ம இந்த விலையை பார்த்துட்டு இந்த விலைக்கு வித்துச்சேன்னு கேட்பாரு. ஒரு பத்து மாடு வாங்கிட்டு வருவார் வியாபாரி. ரெண்டு மட்டும் லாபத்துக்கும் நாலு மாடு நஷ்டத்துக்கு இருக்கும்.
ஆ
அவர் என்ன சொல்றாரு, நஷ்டத்துக்கு இல்லை, அந்த மாடு கொஞ்சம் வீடியோல போட்டு காட்டு, அந்த விலையை சொல்லு, அப்பதான் அந்த மாட்டுக்காருக்கு தெரியுன்றாரு.
ஆ
அதனால நம்ம ஜென்ரலா சொல்றதுனால விலையை சொல்லிட்டு தான் இருக்கோம்.
ஓகே.
இந்த மாடெல்லாம் மாட்டுக்கு தகுந்த விலை முடிஞ்ச வரைக்கும் நல்ல மாடா தெளிவான மாடா பார்த்து, அது இல்லாம நம்ம முடிஞ்ச வரைக்கும் பார்கெயிங் பண்ணி அவங்களுக்கு பொருளும் நல்லா இருக்கணும், அவங்களுக்கு கொடுக்குற காசுக்கும் நல்லா இருக்கணும், அதனால எடுத்து கொடுப்பேன்.
ஸோ மாட்டுக்கு தகுந்த வேலை வாங்கி கொடுப்பீங்களாண்ணா? ஆ ஆ இல்லை சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா விலை அதிகமாக இருக்கலாம், இல்லை கம்மியாக இருக்கலாம், அது மாதிரி யோசிப்பாங்க. ஸோ அதுதான்.
ஆனா நல்ல பொருள் என்னைக்குமே நல்ல விலை விற்கிங்க, அதெல்லாம் மாற்றம் இல்லைங்க.
ஆ
இன்னைக்கு வந்து ஒரு பவுன் வந்து எண்பதனாயிரம்னா எண்பதனாயிரம் தான் விற்கும்.
ம்
அதை நான் அறுபது எடுத்து கொடுப்பேன், எழுபது எடுத்து கொடுப்பேன்னா சும்மா பேச்சு.
ஆ
எண்பதனாயிரம் ஒரு பவுன் விற்கிறத போய் தொண்ணூறாயிரத்துக்கு எடுத்து கொடுத்தா தப்புங்க.
ஆ
எண்பதுக்கு விற்கலாம், எண்பத்தொன்னுக்கு விற்கலாம், என்ன எழுபத்தி ஒன்பது விற்கலாம். அதுதான் ஒரு திறமை.
ஆ
நம்ம இது பொய் சொல்லி வியாபாரம் பண்ண முடியாது.
ஓகே
எண்பதனாயிரத்துக்கு இன்னைக்கு ரேட்ல ஒரு பவுன் விற்கிதுன்னா எண்பதாயிரத்தை எடுக்க முடியும். அதை நான் எழுபதுக்கு எடுத்து கொடுப்பேன் வாங்க, அறுபது எடுத்து கூட நம்புங்களா?
ஓகே. ஆ ஸோ நம்ம வந்து ஊர் சைடில் விற்கிறதுல ஆயிரம் ரெண்டாயிரம் டிஃப்ரெண்ட் இருக்குன்றீங்களா?
அது யாரும் நம்ப போறதில்ல. அதே மாதிரி நான் ஊர் சைடோட கண்டிப்பா மார்க்கெட்ல கம்மி பண்ணி எடுத்துக்கலாம், அதுல எந்த மாற்றமும் இல்லை.
ஆ ஓகே.
எந்த ஃபார்ம்ல வேணாலும் போங்க,
ஏன்னா நாமளே இப்போ ஒரு மாடு ஒரு லட்ச ரூபாய்க்கு இருக்குன்னா அந்த ரேட்டுக்கு எடுத்து கொடுப்பீங்களா?
ஆனா எந்த ஃபார்ம்னாலும் போங்க, எந்த ஊர்லனாலும் போங்க, ஊர் விலையோட சந்தையில நம்ம பார்கெனிங் பண்ணி வாங்க முடியும்.
ஆ ஓகே
மார்க்கெட்ல ஒரு ஆயிரம் மாடு ரெண்டாயிரம் மாடு ஒரே டைம்ல பார்க்கலாம். இந்த மாடு இல்லைன்னா இந்த மாடு இல்லைன்னா இந்த மாடு இல்லைனாலும் பார்க்கலாம். மாடும் பிடிச்சி போயிடும், விலைக்கு இல்லைனாலும் வேற மாடை நம்ம விலைக்கு அனுசரிச்சு வாங்கலாம்.
ஓகே.
நாலு மாடும் சேர்ந்து திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்ட் போகுதுங்கண்ணா, வாணியம்பாடிக்குங்க. பல்லு இது பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து ஆறு பல்லுங்க.
ஆமா, இது ஆறு பல்லுங்கண்ணா. இந்த பெரிய மாடா இருக்குது இல்லைங்க, இது நாலே பல்லு தான் போட்டிருக்குதுங்க. இது வந்து பார்த்தோன்னா ஆறு பல்லு வந்து முளைச்சு வந்திருக்குதுங்கண்ணா. இது வந்து உங்களுக்கு ஆறு கடை முளைச்சிக்கிச்சுன்னா இது ஃபர்ஸ்ட் லாக்டேஷனு, இதுவும் ஃபர்ஸ்ட் லாக்டேஷனு, இதுவும் ஃபர்ஸ்ட் லாக்டேஷனு, இது மட்டும் உங்களுக்கு செகண்ட் லாக்டேஷன் வருங்க. ஒரு பதினஞ்சு ஒரு இருபது லிட்டர் கறக்கிற கெப்பாசிட்டிலே ஒரு ஃபர்ஸ்ட் செகண்ட் பிடிச்சிட்டாங்கன்னாங்க. எங்களுக்கு கொம்பு டைப்பு தான் கேட்டாருங்க. ஆனாலும் கொம்பு டைப்ல எடுத்து கொடுத்துருக்கேன், போடி டைப் எடுத்து கொடுத்துருக்கேன். வந்து முதலுக்கு சேஃப்டிங்க. அது இல்லாமல் உங்களுக்கு வந்து மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயாக இருக்கும். அவர் புதுசாக ஃபார்ம் ரன் பண்ணுறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்குங்கண்ணா. இந்த மாதிரி மூணு மாட்டுலேயே உங்களுக்கு கால்சியம் பிரச்சனை வராதுங்க.
இப்போ இந்த மாதிரி மாடு தான் என்ன விலையில எடுக்கலாம் ஸ்டார்டிங்?
நான் இந்த மாதிரி மாடு விலைய எடுத்தோம்னா ஸ்டார்டிங்கில் ஒரு எழுபது ரூபாயிலேருந்து ஆரம்பிச்சு எடுக்கலாங்க. ஆனால் நாம சொல்றது பதினாறு லிட்டர் தானே ஃபர்ஸ்ட் லாக்டேஷனு. பல்லு வேணா கூட பாருங்க, நாலு பல்லாந்து போடு, ஆறு பல்லு எனக்கு. ஃபர்ஸ்ட் லாக்டேஷன் நல்லா மொட்டை டைப்பு, நல்லா சிட்டி இருக்குதுன்னா இந்த மாதிரி வேலைங்க பாருங்க. கருங்காம்பு கிட்டத்தட்ட ஒன்றரை மாசத்துக்கு மேலே இருக்கு.
ரெண்டு மாதம்.
ஆமாம், ஃபர்ஸ்ட்டுக்கு லாக்டேஷனுங்க. பாருங்க, காம்பு எப்படி காம்பு எப்படி உட்காந்துருக்குது பாருங்க. கிட்டத்தட்ட மூணாவது கண்ணு காம்பு மாதிரி இருக்குது. இது ரெண்டு மாடுமே கிட்டத்தட்ட ஒன்றரை ஒன்றரை மாசம் ஆகுங்க. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான மாடுங்கண்ணா. ஒரு பதினாறு லிட்டர் எதிர்பார்க்கலாங்கண்ணா பர் டேக்கு. இதுவும் ஒரு பதினேழு லிட்டர் எதிர்பார்க்கலாங்கண்ணா.
பதினேழு.
பதினேழு லிட்டரு பர் டேக்கு. இதுவும் ஒரு பதினேழு லிட்டர் எதிர்பார்க்கலாம்னா செகண்ட் லாக்டேஷன்.
எவ்வளோ கருப்பாங்க?
இது ஒரு பதினேழு லிட்டரு மினிமம் பதினஞ்சு லிட்டர் விடாதுங்கண்ணா.
பதினேழு.
ரெண்டு நாலு மாடு சேர்த்தா உங்களுக்கு எழுபது லிட்டர் அசால்ட்டாக கிடைக்குங்க. எழுபது லிட்டர் கெப்பாசிட்டி. நாம நாலு மாடு நூறு லிட்டர் கறக்கிற கெப்பாசிட்டி எடுக்க முடியுங்க. நாலு மாடு சேர்ந்து நூறு லிட்டர் கறக்கிற கெப்பாசிட்டி எடுக்க முடியும். நாலு மாடு சேர்ந்து எண்பது லிட்டர் கறக்கிற கெப்பாசிட்டி எடுக்க முடியும். நாலு மாடு சேர்த்து எழுபது லிட்டர் கறக்கிற கெப்பாசிட்டி தான் இருக்குது. அப்படி சொல்ல முடியாதுங்களே. நம்ம கறவை இருக்கிறதானே சொல்ல முடியும், இல்லாதவ எப்படி சொல்ல முடியும்? இது ஒரு பதினேழு லிட்டர், இது ஒரு பதினேழு லிட்டர். ரெண்டு மாடு சேர்ந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு முப்பத்தி நாலு லிட்டர் கறக்கும். இது ரெண்டு மாடு சேர்த்து ஒரு முப்பத்தி நாலு லிட்டர், ரெண்டுமே முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு எழுபது லிட்டர் அசால்ட்டாக கறக்கும்.